அம்மா கூட எந்திரிக்கவே இல்லை.
யார்?
இல்லை.
எப்போ எந்திரிக்கல? ஏன் எந்திரிச்சு என்ன என்ன பண்ண சொல்ற? சரி நீ வருவியல்ல, உன்கிட்ட ஒரு வேலை வாங்குவோம் அப்படின்ட்டு இருந்துட்டேன்.
போதுமா?
ஹாய் அக்கா. ஹாய்டா. அம்மா சாப்பிட மாட்டாங்க சிஸ், நான் சாப்பிடுவேன்.
போதுமா? வந்துட்டா.
அப்படியா? இன்னும் கொஞ்சம். அப்படியா? Okay okay sis. என்ன பண்றீங்க? இருக்கேம்மா. சாப்பிட்டாச்சா? இந்தா சாப்பிட்டே இருக்கேன். நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? அண்ணா டான்ஸ் சூப்பர் அக்கா. தேங்க்யூடா. ஆச்சக்கா. தோசை தக்காளி தொக்கு சூப்பர். நான் சாட்டர்டே மட்டும்தான் சாப்பிட மாட்டேன் சிஸ். அப்படியா? ஓகே ஓகேங்க. மீதி நாள்லாம் சாப்பிடுவீங்களா? சூப்பர். நம்ம வீட்ல என்ன சொல்றது, நேத்து அமாவாசை, முந்தா நேத்து சிவன் ராத்திரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. சண்டே தான். எங்க கிருபா மாமாவை காணோம்? காணமே. நானே ஓன்ட்ட கேட்கணும்னு நினைச்சேன். சாப்பிடு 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 சாப்பிடு. சும்மா கொஞ்சம் வை. போதும், போதும், போதும். ம். எஸ் எஸ். அடுப்புல எது இருக்க தீர வரைக்குது? பால் ஆஃப் பண்ணிட்டோம்ல. லைவ் பார்க்க வரலாம்னு நானும் வெயிட் பண்றேன். ஆளையே காணோம். ஆமா காணோம். பிரியா சிஸ்டர் என்ன ஸ்பெஷல்? மதிய வச்ச சாதம், சட்னி, ரசம், உப்புமா, அவ்வளோதான். பிரியா போலீஸ் சிஸ்டர் லத்தி ரெடியா இருக்கா? இருக்கு. நேத்து இந்த பிரியா என்கிட்ட எல்லாம் பேசிட்டாங்க போல. அதான் அதான் தெரியல அதான். என்ன பேசுனீங்க சிஸ்? இல்ல சிஸ்டர், நீங்க நினைச்சிட்டு வரவங்கெல்லாம் பிரியா பிரியான்னு சொல்லி என்கிட்ட பேசிட்டாங்க போல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முருகர் டிபி மாத்திட்டீங்க அப்படின்னு புரியாதா? அவங்க வந்தா புரியும். புரியா? என்கிட்ட கிருபாவாமா நம்பர் இல்லக்கா, லைவ்ல மட்டும்தான் பேசுவேன். அப்படியா? Okay sister. ஏங்க கிளம்பிட்டீங்க? தமிழ் என்னாச்சு? ஏன் கிளம்பிட்டீங்க? அதுக்குள்ள.